அனைவருக்கும் அன்பின் வணக்கம். கதை கதையாம் குழுவிலிருந்து பூங்கொடி பாலமுருகன். இந்த வாரம் முழுவதுமே நம்ம வண்ணதாசன் அவர்களுடைய சிறுகதைகளை கேட்டுட்டு இருக்கோம். எதையும் சொல்லவில்லை, எதையும் கேட்கவில்லை, சும்மாதான் வந்தேன் என்று விட்டு போனான். காற்று போல வெயிலை போல சும்மாதான் வருகிறவர்கள் முக்கியம் எனக்கு அப்படிங்கிற அவருடைய கவிதையோடு இன்று நாம் கேட்கக்கூடிய கதை எண்கள் தேவையற்ற உரையாடல்கள். ஜான்சி அப்படிங்கிறவங்களுக்கும் சோமு, அவங்க அலுவலகத்தில் வேலை பார்க்கும் சோமு, ரெண்டு பேருக்கும் இருக்கக்கூடிய அந்த நட்பு எப்படி இருந்தது அப்படிங்கிற நினைவலைகளில் ஜான்சி மூழ்கி போகிற கதை தான் இது. இறுதியாக அவருடைய இறப்பு செய்தி தெரிஞ்சு அதற்காக போயிட்டு இருப்பாங்க. அப்போ அவங்க இருவருக்கும் இடையே இருந்த நட்பை பற்றி யோசித்து பார்க்கும் கதை தான் எண்கள் தேவையற்ற உரையாடல்கள். ஜான்சிக்கு அந்த வீட்டை நல்லாவே ஞாபகம் இருந்துச்சு. முதல்ல சர்ச் ஸ்டாப்பிங்கில் இறங்கணும். அதிலிருந்து போய் கரும்பு சாறு விற்கிறவங்க கிட்ட தான் போன தடவை அடையாளம் கேட்டாங்க. அவர் போட்டிருந்த அந்த வெள்ளை பனியன், அதில் அச்சடிக்கப்பட்டிருந்த ஒரு தேயிலை விளம்பரம், அது செவப்பு எழுத்துக்களாக இருந்தது. எல்லாமே இப்போ கூட நினைவுகள் இருக்கு. நசுங்கின கரும்பை தட்டையாக உருவி மறுபடியும் பிழிவதற்காக மடக்கி உள்ளே கொடுத்துக்கிட்டே இப்படி நேராக அங்கே இங்கே திரும்பாமல் போய்கிட்டே இருந்தால் குறுக்க தென்வடலாக ஒரு தெருவு வரும். அதை விட்டுறணும். விட்டுட்டு அப்படியே இன்னும் கொஞ்சம் மேற்க போனீங்கன்னா ஒரு பெரிய வேப்ப மரம் வரும் அப்படின்னு துல்லியமாக சொல்லிக்கிட்டு இருந்தார். கரும்பு பால் இனிப்பாக வாசம் அடிச்சுது. அவருடைய வலதுகை காற்றுல ஒரு வரைபடம் வரைஞ்சி அந்த வேப்ப மரத்தடியில் அவளை கொண்டு போய் நிறுத்தி இருந்துச்சு. ஜான்சி எதிர்பக்கம் போகிற வரைக்கும் அவர் காத்திருந்தாரு. மிஷின் சக்கரத்தை சுத்துறதை நிறுத்தி இருந்தாரு. பார்த்து போத்தாயி, நாய் கிடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டே சக்கரத்தை அவர் சுற்ற ஆரம்பிச்சாரு. இந்த பத்து இருபது வருடங்களுக்கு பிறகும் அவர் அங்க இருக்க போறாரா என்ன? ஆட்டோக்காரர்கிட்ட வலது பக்கம் திரும்ப சொல்லிக்கொண்டே இந்த இடத்துல தான் கரும்பு சாறு விற்கிறவர் நின்றிருந்தாரு என்று நினைச்சு பார்த்தா சட்டுன்னு அவரு குரலை கூட அவளால கேட்க முடிஞ்சுது. குரலெல்லாம் ஞாபகத்துல இருக்குமா என்ன? குரல் என்ன, ஜான்சிக்கு ஒரு குறிப்பிட்ட வீட்டை தாண்டும் போது மருதாணி பூ வாசம் கூட அடிச்சதை ஞாபகத்துல வச்சுக்க முடிஞ்சுது. கண்களை இறுக மூடிக்கொண்டா மருதாஸ் மருதாணி வாசனை வர ஆரம்பிச்சிருந்தது. ஆட்டோவை அங்கேயே நிற்கும்படி சொல்லிட்டு கொஞ்ச தூரம் நடக்கணும் அப்படிங்கிற போல இருந்துச்சு. அங்கிருந்து நடந்து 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 அப்படியே ஒரே ஒரு நாளோட ஒரு குறிப்பிட்ட ஒரு தருணத்திற்கு போயிடணும் அப்படின்னு அவர் அவளுடைய மனது ஏங்கியது.
வெயில்ல கிடக்கிற தண்டவாளங்களை ஒரு ஊரிலிருந்து இன்னொரு ஊர் திருவிழாவுக்கு ராத்திரி இருட்டில் நடந்து போகிற பொட்டல் புதூர் யானையை எல்லாம் மறுபடியும் ஒரு தடவை ஏறிட்டு பார்க்காம யாராவது தாண்டி போக முடியுமா ஜான்சி அப்படின்னு சோமு கேட்டு கேட்டிருக்காரு. சோமுக்கு எல்லாரையும் பேர் சொல்லி அழைக்கும் பழக்கம் இருந்தது. எஸ் ஜான்சி சிரோன்மணியை அலுவலகத்தில் எஸ்ஜேஎஸ் அப்படின்னு பொதுவாக எல்லாரும் கூப்பிடுவாங்க. ஆனால் சோமு அப்படிங்கிற சோமசுந்தர் மட்டுமே ஜான்சி அப்படின்னு தான் இவளை அழைப்பார். எல்லாருக்குமே அழைக்கப்படுவதில் ஒரு விருப்பம் இருக்குது. பெயரை சொல்லி சிலர் அழைக்கும் போது மீண்டும் அந்த அழைக்கும் குரலை காற்றுல தேட துவங்குவோம். ஜான்சி அப்படின்னு அழைக்கிற சோமுவோட குரலை இப்பவும் கூட அவளால் கேட்க முடிஞ்சுது. அவளுக்கும் செல்வராஜுக்கும் கல்யாணமாகி ஜெயராணி பிறந்த பின்னும் கூட அவளுக்கு அந்த குரல் கேட்டுக்கிட்டே இருந்தது. நிறைய இடங்கள்ல வெளியே நிற்கும் போதோ ஏதாவது வேலை செஞ்சிட்டு இருக்கும் பொழுதோ அந்த குரல் அவளுக்குள்ள கேட்டுக்கிட்டே இருந்துச்சு. நடந்துகிட்டே சோமு அப்படின்னு ஒரு முறையும் சோமசுந்தரம் அப்படின்னு இன்னொரு முறையும் சொல்லி பார்த்துக்கிட்டா. அவ தோளில் தொங்கிட்டு இருந்த பையோட வெளிப்பக்கத்தில் தான் அந்த தினசரி பேப்பரை சொருகி இருந்தா. மூன்றாம் பக்கத்தின் வலது கீழ் மூலையில் தான் சோமுவோட படம் அச்சிடப்பட்டு இருந்தது. தோற்றம், மறைவு அப்படின்னு தேதிகள் போட்டிருந்தாங்க. எந்த மயானத்தில் எந்த உத்தேசமான நேரத்தில் இந்த காரியங்கள் நடக்கும் அப்படிங்கிற அறிவிப்பெல்லாம் இருந்தது. மகன், மகள், மருமகள், மருமகன் எல்லாரோட பெயரும் அதில் இருந்துச்சு. அவருடைய மனைவி பேர் அப்போ ஞாபகம் வந்தது. சோமுவோட மனைவி பேர் சாந்தகுமாரி. ஆனால் எல்லாரையும் பேர் சொல்லி கூப்பிடுற சோமு தன்னுடைய மனைவியை மட்டும் சாந்தி அப்படின்னு ஒரு முறை கூட சொன்னதில்லை. கிருஷ்ணாமா அப்படின்னு தான் சொல்லுவா. ஏன் சாந்தின்னு சொல்ல மாட்டீங்க சோமு சார், அது நல்லா தானே இருக்கு அப்படின்னு கேட்கணும் போல இவளுக்கு இருக்கும். ஆனால் ஒருபோதும் கேட்டதில்லை. எல்லாவற்றையும் கேட்டு முடிச்சிடணுமா என்ன? ட்ரெயினில் வந்துட்டு இருக்கும்போது தினசரி பேப்பர் கூட அவள் வாங்கலை. எதிர்வரிசையில் உட்காந்துட்டு இருந்த ஒருத்தர் தான் வாங்கினாரு. அவர் தான் ஏறி உக்காந்ததுலேருந்து இறங்கி போகிற வரைக்கும் பேப்பரை வாசிச்சுக்கிட்டே இருந்தார். கோவில்பட்டியில் வாங்கியிருப்பாருன்னு நினைக்கிறேன். மணியாச்சிக்கு பிறகு அவர் ஆளையே காணோம். பேப்பர் மட்டும் கிடந்துச்சு. ஒரு காலி இருக்கையில் அந்த செய்தித்தாள் அப்படி ரயிலோட அசைவுக்கு ஏற்ப இடம் பெயர்ந்து பெயர்ந்து தவிச்சு அசைகிற மாதிரி ஏதோ ஒரு வகையில் ஜான்சியை ரொம்ப தொந்தரவு செஞ்சுது. ஜான்சி அந்த அசைவை நிறுத்த விரும்பினா. பேப்பரை கையில் எடுத்து பிரிக்கிறா. என்னதான் உலகத்தில் இல்லாத நியூஸ் அப்படி அதில் இருக்கு அப்படின்னு வேடிக்கை பார்க்கறது போல ஒவ்வொரு பக்கமாக திருப்பி படம் பார்த்துட்டு வரா. மூன்றாம் பக்கம் திருப்பும் போதுதான் கீழே சோமுவோட படத்தை பார்க்குறா.
கண்ணீர் அஞ்சலி. ஏசப்பா அப்படின்னு உறக்கவே கத்திட்டா. பக்கத்துல இருந்த சீட் பெரியவ தெரிஞ்சவங்களா அப்படின்னு கேட்குறாரு. அதையும் தாண்டி எனக்கு தெரிஞ்சவர்னு அவளோட மனசு சொல்லுது. புகைப்படத்துல சோமுக்கு வயசாகி இருந்துச்சு, நரைச்சிருந்தது. யாருக்கு தான் வயசாகல நரைக்கல, ஆனா சில முகங்களை மட்டும் நரைக்கு அப்பால் வைத்து மீசையும் முடியும் கருப்பு மாறாம பார்த்து கொள்ளவே நம்ம மனசு ஆசைப்படுது. சோமுவோட முகம் அப்படியே இருந்தது. முதல்லலாம் அவர் ஒரு பெரிய மூக்கு கண்ணாடியை போட்டிருப்பாரு. இந்த பாக்கியராஜ் கண்ணாடியை விடவே மாட்டீங்களா சோமு அப்படின்னு பலமுறை கேட்க நினைச்சிருக்கா. ஆனா கேட்டது இல்லை. இப்ப சமீபத்துல கண்ணாடி மாற்றியிருப்பார் போல. இந்த கண்ணாடி ஃப்ரேம் அவருக்கு ரொம்பவே நல்லா இருந்தது. ஜான்சிக்கு பார்க்க பார்க்க அழுக வந்துருச்சு. நடந்துகிட்டே இப்படி தோல்ல பைய போட்டுக்கிட்டு கையில ஒரு தினசரி பேப்பரை சரசரன்னு படக்க விட்டபடி அழுவது அவளுக்கு ரொம்பவே பிடிச்சும் கூட இருந்தது. கசங்குன சேலையோட, கழுவாத முகத்தோட, பயண அலுப்போட இந்த தெருவில் நடக்கிறது கூட சரி அப்படின்னு அவளுக்கு தோணுச்சு. ஜானகிராமில் அவளுக்கு ஒரு அறை ஒதுக்கி இருப்பாங்க. அவளுக்கும் அமலத்துக்கும் ஒரே அறை அப்படின்னு ஏற்பாடு. வடக்கங்குளத்துல கல்லூரி வகுப்பை முடிச்சுட்டு மாலை வந்து அமலம் காத்துக்கிட்டு இருப்பா. இருவரும் போக வேண்டிய கல்யாணம் நாளைக்கு தான். போகாவிட்டா கூட ஒன்றும் இல்லை. சோமுவோட புகைப்படம் வந்திருக்கிற இந்த தினசரியை பார்த்த பின்னாடி அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை அப்படின்னு தான் அவளுக்கு தோணுச்சு. சோமுவை நம்ம அமலத்துக்கும் தெரியும். அமலம் சோமுவை பார்த்ததெல்லாம் கிடையாது. ஆனா ஜான்சி சொல்லி சொல்லி சொல்லியே சோமுவை அவ தெரிஞ்சு வச்சிருக்கா. தெரிஞ்சு வச்சிருக்கிறது பார்த்திருப்பதை விட கூடுதல் அப்படின்னே நம்ம எல்லாரும் உணர்வோம். ஜான்சியிடம் அமலம் எத்தனையோ தடவை சொல்லியிருக்கா, இது எல்லாம் கடைசி வரைக்கும் சரியா வராதுப்பா. அசோகனுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகி குடும்பம், குழந்தை, குட்டி எல்லாம் இருக்கு. அந்த ஆளை வெட்டியா நினைச்சுக்கிட்டி நீ கல்யாணம் வேண்டாம் வேண்டாம் அப்படின்னு சொல்றது எனக்கு சுத்தமா பிடிக்கல ஜானி அப்படின்னு நிறைய தடவை அமலம் சொல்லியிருக்கா. அப்பெல்லாம் ஜான்சி சிரிப்பா. சில சமயங்கள்ல உனக்கு புரியாது அமளி, விடு அப்படின்னு சொல்லுவா. அமளிய பக்கத்துல வச்சுக்கிட்டு ஜான்சியோட அம்மா அழுது வருத்தப்பட்ட சமயம் கூட ஜான்சி கல்லு மாதிரி தான் இருந்தாலே தவிர நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு வாயை திறந்து ஒரு வார்த்தை கூட சொல்லலை. ஆனா சோமு வந்ததுக்கு பின்னாடி தான் அந்த மாயம் அவளோட வாழ்க்கையில நடந்தது. எல்லாத்தையுமே இங்கே இருந்து அங்க யாரோ இடம் மாற்றி வச்சது போல இருந்தது. வலது ஓரத்தில் இருக்கிற பூந்தொட்டி இடது பக்கம் போச்சு. வெயில் விழாத இடத்துல வெயில் விழுந்தது. சில ஜன்னல் மூடி வேறு சில ஜன்னல்கள் திறந்துச்சு. இப்படி சின்ன சின்னதா ஜான்சியோட மனதுல நிறைய மாற்றங்கள் நிகழ்ந்து இருந்தது.
அவ அதுக்கு பிறகு அநேகமா அசோகனை பத்தி பேசுவதே இல்லை. சோமுவோட கையெழுத்தை பத்தி, அவர் அலுவலக மேஜையின் இழுப்பறைகளை எவ்வளவு நேர்த்தியா வச்சிருக்கிறது பத்தி, அவருக்கே தெரியாம அவருக்கு வந்த ஒரு வாழ்த்து அட்டைய திருட்டுத்தனமா வாசித்ததும் கிட்டத்தட்ட ஒரு காதல் கவிதை போன்று அதன் அச்சுவரிகள் இருந்ததும் பற்றி இதை பற்றி தான் இப்பெல்லாம் பேசினா. ஒரு திங்கட்கிழமை காலை காலை நேரத்துல ஜான்சி, அம்மா கல்யாணத்துக்கு சரின்னு அப்பா கிட்ட சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்றா. அதை தன்னுடைய தோழி அமளிகிட்டையும் சொல்றா. உடனே அவ சொல்றா, கண்டிப்பா எனக்கு சோமுவை பார்க்கணுமே, நீ ஒன்னும் அவரை பார்க்க வேண்டாம் போ அப்படின்னு முதல்ல சொல்லிட்டு, இல்லை இல்லை நீ பார்க்கணும், கண்டிப்பா சோமுவை பார்க்கணும் அப்படின்னு சொல்றா. கல்யாண கல்யாண வரவேற்புல அமலம் பார்த்தா, சோமுவை செல்வராஜ் பார்த்தாரு. மாலையும் கழுத்துமா ஜான்சியும் செல்வராஜும் இருக்க சோமு கூட படம் எடுத்ததெல்லாம் போய் இப்போ கடைசியா அவருடைய வீட்டுக்கு இப்படியான ஒரு சூழல்ல போக வேண்டியிருக்கு. மின்சார டிரான்ஸ்ஃபார்மரை பார்க்கும்போதெல்லாம் ஜான்சிக்கு என்னவோ போல இருக்கும். வலதுபுறம் திரும்பும்போது தேக்கு இலைச்சருகளா தெருவில் கிடக்குது. இவ்வளவு அகல இலைகள் ஏன் இப்படி வினோதமா சுருங்கியும் சுருண்டு ஒரு அனாதரவோட காற்றுல புரளுது அப்படின்னு ஜான்சிக்கு தோணுது. இவ்வளவு புடைத்த நரம்புகளுக்கு பின்னாடியும் இந்த இலைகள் இத்தனை சருகாகிற முடியுமா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே வந்துட்டே இருக்கா. சோமுவோட வீடை கண்டுபிடிச்சி உள்ள போறா. நிறைய கார், பிளாஸ்டிக் சேர், நிறைய ஆட்கள். துக்க வீட்டுக்குள்ள யார் நீ அப்படின்னு ஜான்சியை யாரும் கேட்க போறதில்ல, அடையாளமும் சொல்ல வேண்டியதில்லை. அங்க துக்கம் மட்டும்தான் அடையாளம். ஜான்சி தோல் பைய கலற்றி ஒரு ஓரமா கிடந்த நாற்காலியில வச்சா. வேறு ஒண்ணுமே செய்யல. இதுவரைக்கும் காலியா இருந்த நாற்காலிய அந்த நாற்காலி மேல அந்த கருப்பு பைய வச்சதும் மொத்த இடமும் துக்கத்தின் பாரத்தோட கனத்து விட்டது. யாரோ உள்ள போறபடி கை காட்டினாங்க. செருப்பை கழட்டினா. சாதாரண நேரங்களை விட இது போன்ற நேரங்கள்ல செருப்பை உதறும்படியாவது ஏன்னு தெரியல. உதறல்ல ஒரு செருப்பு சற்று தள்ளி விழுந்தது. ஜான்சி ஆதரவுக்கு பக்கத்தில் இருந்த ஒரு செடியில் லேசா கைய வச்சா. கைபாரத்துல அது தணிஞ்சு சிகப்பு இட்லி பூ கொத்துக்களோட கிட்டத்தட்ட ஜான்சியின் முகம் வரைக்கும் அது வந்து அசைஞ்சிட்டு போனது. வாசல்ல இந்த புறமும் அந்த புறமும் நின்றுட்டு இருந்த ரெண்டு ரெண்டு பேர் கும்பிட்டாங்க. ஜான்சியும் கும்பிட்டு குனிஞ்சபடி படியேறினா.
ஃப்ரீசர் பெட்டியில அலுமினிய விளிம்பும் துடைக்கப்பட்ட கண்ணாடியும் அதுக்குள்ள நீண்டு இருக்கும் கால்களும் தெரியும் போதே ஜான்சி கும்பிட ஆரம்பிச்சா. இவளுக்கு முன்னாடி நின்ன ஒருவர் மாலையை வச்சுட்டு மௌனமா இருந்தாரு. அந்த சிறிது நேர மௌனத்தையே ஜான்சியால தாங்க முடியல. தனக்கும் அந்த கண்ணாடி பெட்டிக்கும் உள்ள தூரம் இதுவரைக்கும் தன்னோட வாழ்வுல கடக்க இருப்பதிலேயே ரொம்ப கடினமானது அப்படின்னு ஜான்சிக்கு தோணுச்சு. சோமுவோட மனைவி சாந்தி, அதாவது சோமு சொல்ற மாதிரி கிருஷ்ணம்மா யாருன்னு தெரியல. மெல்ல அப்படியே நடந்து பக்கத்துல போறா. சோமுவோட தொலைபேசி என்ன இங்க இருக்கிற எத்தனை பேர் தன்னுடைய செல்போன்களை பதிவு வச்சிருப்பாங்க அப்படின்னும், அதை எப்படி நாளைக்கோ வர்ற கொஞ்ச நாட்கள்லையோ அந்த எண்ணை அகற்றுவாங்க அப்படின்னு ஜான்சி யோசிச்சா. இப்படி இறந்து போனவங்களோட எண்ணை அகற்றுறதை விட ஒரு வதை வேற எதுவுமே இருக்காது. ஜான்சிக்கு எப்போ அது ரொம்ப பதட்டமான ஒன்று. அவள் டாக்டர் மாணிக்க வாசகத்தோட எண்ணை கூட அப்படியே தான் விட்டு வச்சிருக்கா. அவர் சோமுவோட உறவினர் என்று கூட இப்போ அவளுக்கு ஞாபகம் வந்தது. சோமுவோட எண் தன்னிடம் இதுவரைக்கும் இல்லாதது நல்லது அப்படின்னு தோணுச்சு. சில உரையாடல்களுக்கு எண்களெல்லாம் தேவையே இல்லை. ஜான்சி கண்ணாடி பெட்டியை பக்கத்துல நெருங்கிட்டா. முன்னாடி வந்து போனவர் வச்ச மாலை முகத்தை மறைச்சுது. கண்ணாடிக்கு மேலே அதை நகர்த்துனா. வளையல் ஒரு லேசான சத்தத்தை கூட உண்டாக்கி இருக்கக்கூடாது அப்படின்னு வருந்தபடியே தலையிலிருந்து கால் வரைக்கும் சோமுவை ஜான்சி பார்த்தா. குளிர்பதனத்தில் இருந்தனால முகம் லேசா கனத்திருந்தது. நரைச்சது அப்படிங்கிறதுனால மீசைய ஒட்ட நறுக்கல. ஒரு அமைதியான முகத்தோட படுத்திருந்தாரு. முழு கை சட்டைய முக்கால் கையா மடக்கி விட்டு இருப்பாரு. அது அப்படியே இருந்துச்சு. கை கடிகாரத்தை தவறுதலா இடது கையில கட்டி விட்டு இருந்தாங்க. அவர் வலது கை கடிகாரர். ஜான்சிக்கு தானே இடது கையிலிருந்து கலட்டி வலது கையில மாட்டியுடணும் அப்படிங்கிற போல தோணுச்சு. சோமு இப்ப கூட ஜான்சி அப்படின்னு கூப்பிடலாம். கூப்பிட்டா நல்லா இருக்கும்ல. கூப்பிட முடியாதுன்னு தெரிஞ்சும் கூப்பிடணும் அப்படின்னு எதிர்பார்க்கிறது ரொம்ப ரொம்ப அவஸ்தை. கண்ணாடியை கழட்டிக்கிட்டே சொல்லுங்க ஜான்சி அப்படின்னு இவர் ஏறிட்டு பார்க்கறது போல இருந்துச்சு. ஜான்சிக்கு கண்ணாடி கழட்டின சோமுவோட முகம் ரொம்பவே பிடிக்கும். அது அந்த ஒரே ஒரு நாளுடையது. ஜான்சி தன்னோட கல்யாண பத்திரிகையை கொடுக்க சோமு வீட்டுக்கு போகும்போது அவள் மட்டும் தனியா போனா. சார்னு கூப்பிடல, கிருஷ்ணாமா அப்படின்னு கூப்பிட்டா. ஒரு தடவை இல்லை, ரெண்டு தடவை இல்லை, மூணு தடவை. கிருஷ்ணாமா இல்லை போல, வெளியே போயிருக்காங்க அப்படின்னு சோமுவோட குரல் முதல்ல வந்தது. பின்னாடி தான் சோமு வந்தாரு.
சோமு வந்த உடனேயே ஜான்சி கல்யாண பத்திரிக்கையை கொடுத்தா. குட் அப்படின்னு சொல்லிக்கிட்டே சோபாவில் உக்காந்தாரு. ஒரு கை கத்திரி பத்திரிக்கையை பிரிச்சுது, இன்னொரு கை ஜான்சியை உட்கார சொல்லி என் எதுக்கால இருக்கிற இருக்கையை காட்டியது. ஜான்சி சோமுவையே பார்த்துக்கிட்டு இருக்கா. இந்த ஆள் தனக்கு என்ன செஞ்சாரு அப்படின்னு அவளால் சொல்ல முடியல. அவ மனசுக்கு கூட அது தெரியல. ஆனா எல்லாமே செஞ்சிட்ட மாதிரி இருந்தது. இதோ இந்த கல்யாண பத்திரிக்கை வரை அவர் செஞ்சது தானே. ஜான்சி எழுந்திருக்கும் போது சோமு கண்ணாடியை கழட்டி வச்சுக்கிட்டு பத்திரிக்கையை வாசிக்க துவங்கி இருந்தாரு. ஜான்சிக்கு பிடித்த கண்ணாடி இல்லாத சோமுவோட முகம், அந்த முழு அறையையும் சோமுவோட முகம் நிரப்புன மாதிரி இருந்துச்சு. அறையில ஜான்சியும் சேர்த்தி தானே. தான் அப்படி சோமுவால நிரம்பி வருவது அவளுக்கு நல்லாவே தெரிஞ்சுது. சோமுவோட கண்கள்ல முத்தமிடுவதா அப்படி எந்த ஒரு முன் தீர்மானமும் ஜான்சிக்கு இல்லை. சோமு சார் அப்படின்னு சொல்லிட்டு அவள் குனிஞ்சதுக்கும் நிமிர்ந்ததுக்கு இடையில ஜான்சியோட முத்தம் வந்து அமர்ந்தது. ஜான்சி இப்ப கண்ணாடி பெட்டியே பார்த்துக்கிட்டு இருக்கா. கண்ணாடிய கழட்டிட்டு இப்ப கூட அந்த முகத்துக்கு ஒரு முத்தம் தரலாம் அப்படின்னு ஜான்சிக்கு தோணுன போதே மனசுக்குள்ளிருந்து ஏதோ ஒன்று உடஞ்சு சோமு சார் அப்படிங்கிற ஒரு கதறல் அவகிட்ட இருந்து வந்துச்சு. செம்மண் தொட்டி போல உடைஞ்சு இருக்கிற அவள் கைக்குள்ள இருந்து செல்போன் சற்று தள்ளி போய் விழுந்தது. அந்த நொடிக்கு காத்திருந்தது போல அழைப்பு ஒலித்து மினுங்க துவங்கியது. அமலமா கூட இருக்கலாம். ஆனா ஜான்சி பேசல. இப்போ அவளுக்கு தோணுது, சோமுவோட அலைபேசி என்ன தன்னோட அலைபேசியில பதிந்து வச்சுக்கணும் அப்படிங்கிறது உடனடியா அவளுக்கு தோணுச்சு. இதோட கதை முடி முடிந்தது. மிக மெல்லிய நுண்ணுணர்வுகளை இந்த கதையில வார்த்தைகளால வடிச்சிருப்பாரு. இது போல நிறைய நிறைய கதைகள் மனிதனுக்கு இருக்கக்கூடிய அந்த மெல்லிய உணர்வுகளை மிக அழகாக, மனிதர்களுக்கிடையே இருக்கக்கூடிய உறவுகளை மிக நேர்த்தியாக தன்னுடைய கதைகளில் வடிவமைச்சிருப்பாரு. கட்டாயம் வண்ணதாசன் அவர்களுடைய சிறுகதைகளை வாசிச்சு பாருங்க. ஒரு புதுவிதமான அனுபவம் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்த கதையோடு உங்களை சந்திக்க வருகிறேன். நன்றி, வணக்கம்.